கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 40ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். சங்கீதம் 40:4. அகங்காரிகளையும் பொய்யை சார்ந்திருக்கிறவர்களையும் நோக்காமல் கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். Blessed is the man who has made the Lord his trust, who has not turned to the proud, nor to those who lapse into falsehood. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். அத்தகையோர் சிலைகளை நோக்காதவர், பொய்யானவற்றை சாராதவர். ஆமென். இன்றைய தியான வசனம் ஒரு விசுவாசியின் நற்செய்தியும் நெறிப்பாடும் நிறைந்த வார்த்தையாக உள்ளது. இதில் மூன்று முக்கியமான உண்மைகள் இருக்கின்றன. அதை குறித்து சற்று ஆழமாக தியானிப்போம். ஒன்று, அகங்காரிகளை நோக்காமல். அகங்காரம் என்பது தன்னைத்தான் நம்புவது, தன்னைத்தான் உயர்த்தி கொள்வது, தேவனை பொருட்படுத்தாமல் நடப்பது என்பவற்றை குறிக்கிறது. அகங்காரிகள் பொதுவாக தேவனுக்கு கீழ்ப்படிவது இல்லை. தமது வலிமை, அறிவு, சாதனை மீது பெருமை கொள்கிறார்கள். பிறரை இகழ்ச்சியாக பார்க்கிறார்கள். அகங்காரம் என்பது தன்னையும் தன் முக்கியத்துவத்தையும் மிகைப்படுத்தி மற்றவர்களை பொருட்படுத்தாமல் இருப்பதை குறிக்கிறது. இது நான் என்ற எண்ணம், செருக்கு, கர்வம், திமிர் மற்றும் தலைக்கணம் போன்ற குணாதிசயங்களுடன் தொடர்புடையது. இது சுயநலத்தால் தூண்டப்பட்ட நடத்தையாகும். அப்படிப்பட்ட குணநலன்களை உடையவர்களை நோக்க வேண்டாம், அதாவது அவர்களை சார வேண்டாம் என்று வேதம் மிக தெளிவாக எச்சரிக்கை செய்கிறது. தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று மிக தெளிவாக கூறியிருப்பதை யாக்கோபு 4:6 வாசிக்கிறோம். எனவே அகங்காரிகளின் பாதையை நோக்கி அவர்களை பின்பற்றுவதை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, பொய்யை சார்ந்திருக்கிறவர்களை நோக்காமல். இங்கு பொய் என்பது உண்மைக்கு புறம்பான, வஞ்சகமான, நேர்மையற்ற வழிகள், பொய்யான வாக்குறுதிகளை, உலக ஆசைகளை குறிக்கிறது. பொய்யை சார்ந்திருக்கிறவர்கள் மாயமான லாபத்திற்காக ஓடுபவர்கள், உண்மையற்ற வழிகளில் நடப்பவர்கள், கபடம் உடையவர்கள், சத்தியத்திலிருந்து விலகுபவர்கள்.
பொய் என்பதே பாவங்களின் அடிப்படையாக உருவெடுத்து விடுகிறது. பொய் பேசுவது என்பது தீமைகளின் அஸ்திபாரமாக அமைந்து விடுகிறது. உள்ளத்தில் தோன்றிய பொய் நாவின் வழியே வெளியாகி நாவை பாழாக்கி விடுவதுடன் நாவில் இருந்து உடலின் பிற உறுப்புகளுடன் பயணித்து ஒட்டுமொத்த உறுப்புகளையும் அதன் வழியே வெளிப்படும் செயல்பாடுகளையும் பாழாக்கி அவன் சொற்களையும் செயல்களையும் நிலைகளையும் பழக்க வழக்கங்களையும் பாவமயமாக மாற்றி விடுகிறது. எனவே பொய்யை சார்ந்திருக்கிறவர்களை பார்த்து நாமும் வழி தவறக்கூடாது என்று சங்கீதக்காரர் எச்சரிக்கை செய்கிறார். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் என்று நீதிமொழிகள் 12:22 வாசிக்கிறோம். அதனால்தான் சங்கீதக்காரன், கர்த்தாவே, பொய் உதடுகளுக்கும் கபட நாவுக்கும் என் ஆத்துமாவை தப்புவியும் என்று வேண்டுகிறான். நாமும் அணு தினமும் இந்த ஜபத்தை ஏறெடுக்க வேண்டும். செய்வோமா? 3. கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். இதுவே வசனத்தின் மகத்தான மையம். உலகத்தின் வழிகளில் வைக்கப்படும் நம்பிக்கை நிலையற்றது. கர்த்தரிடத்தில் வைக்கப்படும் நம்பிக்கை உறுதியானது. ஏனென்றால் தேவன் எப்போதும் மாறாதவர். அவருடைய கிருபை நிரந்தரம். அவருடைய வார்த்தை உண்மையானது. அவரின் வாக்குத்தத்தங்கள் நிச்சயம் நிறைவேறும். கர்த்தரை நம்புவது என்பது அவருக்கு காத்திருப்பது, எவ்வித சூழ்நிலையிலும் அவரை விட்டு விடாமல் இருப்பது, அவர் நடத்தும் வழி நன்மைக்கே என்று அறிந்து பொறுமையுடன் விசுவாசத்துடன் அவர் சமூகத்தில் அமர்ந்திருப்பது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எரேமியா 17:7 வாசிக்கிறோம். உலகத்தின் ஆதாரங்கள் அனைத்தும் உடைந்து போகலாம், மனிதர்கள் தவறக்கூடும். ஆனால் கர்த்தரை நம்புகிறவன் ஒருபோதும் வெட்கப்பட மாட்டான். தேவன்தான் நம் பாதுகாப்பும் நம்பிக்கையின் பாறையும். இதை விசுவாசிக்கிறீங்களா? பிரபுக்களையும் ரட்சிக்க திராணியில்லாத மனு புத்திரனையும் நம்பாதேயுங்கள் என்று சங்கீதக்காரன் கூறுவதை சங்கீதம் 146:3 வாசிக்கிறோம். மனித சக்தி, பதவி, செல்வம், தொடர்புகள் யாரையும் காப்பாற்ற முடியாது. கர்த்தரே ஒரே இரட்சகர். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் போதிக்கும் தவிர்க்க வேண்டிய 3 விஷயங்கள்.
ஒன்று, அகங்காரிகளை நோக்குவது. அகங்காரம் வீழ்ச்சி தரும். இது தேவனுக்கு விரோதமான மனம். தேவன் அகங்காரிகளை விரோதிப்பார். எனவே அகங்காரிகளை நோக்குவதை தவிர்க்க வேண்டும். இரண்டு, பொய்யை சார்ந்திருப்பவர்களை பின்பற்றுவது. பொய்யான வாக்குறுதிகள், கபடமான வழிகள், உலக ஆசைகளின் மாயைகள், இவைகளை தரும் பொய்யை சார்ந்திருப்பவர்களை பின்பற்றுவதை தவிர்க்க வேண்டும். மூன்று, மனிதர்கள் மேல் நம்பிக்கை வைப்பது. மனிதர்கள் மாற்றமடைகிறார்கள், அதனால் அவர்கள் மேல் வைக்கும் நம்பிக்கையை நாம் தவிர்க்க வேண்டும். சரி, மூன்று காரியங்களை தவிர்க்க சொல்லிட்டாங்க. ஒன்னே ஒன்றை மட்டும் நம்பணுன்றாங்க. அது என்ன தெரியுமா? நம்ப வேண்டிய ஒரே ஒருவர் கர்த்தர். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், நம்பிக்கைக்கு உரியவர், வழிகாட்டி, பாதுகாவலர், நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுபவர். கர்த்தரை நம்புபவர்களுக்கு கிடைக்கும் ஆசீர்வாதம் பாக்கியம், மன அமைதி, ஆனந்தம், வாழ்வின் நிறைவு, எதிரிகளிடமிருந்து தீமையிலிருந்து பாதுகாப்பு, சரியான பாதையில் வழி நடத்தப்படல், தவறான முடிவுகளில் இருந்து விலக்கி காத்தல், சாட்சிபூர்வமான வாழ்க்கை மற்றும் பிறருக்கு ஆசீர்வாதமாக மாறுதல். சுருக்கமாக சொல்வதானால், உலகத்தில் பெருமையுடனும் பொய்யுடனும் நடப்பவர்களை பார்த்து ஈர்க்கப்படாமல் தேவனையே ஒரே நம்பிக்கையாக வைத்திருக்கும் மனுஷன் உண்மையான ஆசீர்வாதம் பெற்றவன். அவன் தன்னலத்திற்கு இடம் கொடுக்க மாட்டான். பொய்மையான உலக ஆசைகளில் ஏமாற மாட்டான். தேவனின் விசுவாசத்தையும் வழிகாட்டுதலையும் அனுபவிப்பான். அவனுடைய வாழ்க்கையில் கர்த்தரின் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் இருக்கும். இதை விசுவாசிக்கிறீங்களா? Today's verse teaches that a blessed person is one who does not follow the proud or those who depend on falsehood, but instead puts his full trust in the Lord. Pride misleads, falsehood disappoints, but the Lord is faithful, unchanging, and trustworthy. Therefore, the one who relies on God alone experiences true blessings. Do you believe this? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தாவே, இன்றைய தியான வசனம் மூலம் நீர் எங்களுக்கு போதித்த ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி செலுத்துகிறோம். அகங்காரத்தையும் பொய்யையும் விட்டு விலகி உம்மையே எங்களுடைய ஒரே நம்பிக்கையாக வைத்திருக்க உதவி செய்யும். மனிதரில் நம்பிக்கை வைக்காமல் உம்முடைய விசுவாசத்திலும் வல்லமையிலும் சார்ந்து வாழ கிருபை தர வேண்டுகிறோம். எங்கள் பாதையை நேராக நடத்தும். எங்கள் வாழ்க்கையை சாட்சியாக ஆக்கி எங்களை பாக்கியமுள்ளவர்களாக வழி நடத்தும். உம்மை நம்புகிற இருதயம் எப்போதும் குலையாதபடி காத்தருள வேண்டி எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.